எல்லாருக்கும் வணக்கம். நான் Monica, speech language pathologist. So இந்த வாரத்துக்கான வீடியோ echolalia. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் சரி அப்படியே ரிப்பீட்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தண்ணி வேணுமான்னு கேட்டிங்கன்னா வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் தண்ணி வேணுமா அப்படின்னே சொல்லுவாங்க. இதுதான் echolalia. இது எப்பமாவது தான் வருதுன்னா ஓகே, பட் ஆனால் ரிப்பீட்டட் அக்கரன்ஸில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து it should be noticed. Okay, so இது வரதுக்கான காமன் காசஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். So first one is normal developmental stage. புதுசாக வந்து நீங்கள் ஒரு டான்ஸ் கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், what do you need? A lot of practice. அதே மாதிரி டாட்லர் குரூப்பில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து லாங்குவேஜ் அப்படிங்கிறது is new skill. அது கற்றுக்கிறதுக்காக அவங்க திருப்பி திருப்பி ரிஹர்ஸ் பண்ணுறது echolalia மாதிரி தெரியலாம். Number two is very very common, that is speech and language delay. Delay இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சென்டென்ஸில் ஃபார்ம் பண்ணி பேசுறதுங்கிறது it's a struggle. அதனால அவங்க நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை அப்படியே ரிப்பீட்டேஷன் பண்ணிடுவாங்க. Number three, it can be autism. But again I'm saying, echolalia இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்துக்காக குழந்தைக்கு ஆட்டிசம் சொல்லி டயக்னோஸ் பண்ணிடவே முடியாது. ஆனால் ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப காமனாக வந்து இது பார்க்க முடியும். ஏன்னா they like to regulate it. Regulate பண்ணுறதுக்காகவே இதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. நம்பர் ஃபோர், ஒரு ப்ராசஸிங் டிலேவாக இருக்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதிலை யோசிக்கிறதுக்கான டைம் குழந்தைக்கு தேவை. அதனால அந்த டைமை வந்து அவங்க எடுத்துக்கிறதா இருக்கலாம். So note that like echolalia is always meaningful. So இந்த echolalia can be an indicator that உங்கள் குழந்தை வந்து இன்னும் சென்டென்ஸ் லெவலில் பேச போகுது அப்படின்னு இருக்கலாம். சில சமயம் இல்லை, குழந்தைக்கு வந்து ஒரு டயக்னோசிஸ்க்கான ஒரு சைனாகவும் இருக்கலாம். Okay, so follow us for more tips.